Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்காவின் ராணுவ நடமாட்டத்தை உன்னிப்பாக கவனிக்கும் Iran, ரஷ்யாவின் ஆபத்தான தாக்குதல் எச்சரிக்கை விடுத்து அமெரிக்கா. மியன்மாரில் ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு எதிராக இன அழிப்பு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் சந்திர கிரகணம் எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் சிவப்பு நிறத்தில் காணக்கூடிய அரிய வாய்ப்பு. அர்ஜென்டினாவில் காட்டுத்தீ சாம்பலாகிய முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் மரங்கள். ஈரானில் அமெரிக்கா ராணுவ ரீதியாக தலையிட முயன்றால் ட்ரம்பிற்கு மறக்க முடியாத பாடம் புகட்டப்படும் என்று Iran நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் காலிபப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று அந்த நாட்டு பாராளுமன்ற கூட்டத்தில் உரையாற்றிய காலிபப், எங்கள் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்கு எதிராக தவறான முடிவுகளை எடுப்பதையோ அல்லது ராணுவ ஆக்கிரமிப்பை பற்றி சிந்திப்பதையோ அமெரிக்க அதிகாரிகள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். Iran மீது ராணுவ தாக்குதல் நடத்த ட்ரம்ப் நிர்வாகம் துணிந்தால் அவர்கள் இதுவரை கண்டிராத ஒரு மிகப்பெரிய பதிலடியை சந்திக்க நேரிடும். அது அவர்களுக்கு ஒரு வரலாற்று பாடமாக அமையும். ஈரானில் உள்ள அரசியல் குழப்பங்களை அமெரிக்கா தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முயல்வதாக குற்றம் சாட்டிய அவர், ஈரானிய மக்கள் தங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளை தாங்களே தீர்த்துக் கொள்ளும் வல்லமை படைத்தவர்கள் என்று தெரிவித்தார். தொடர்ந்து மத்திய கிழக்கில் அமெரிக்காவின் ராணுவ நடமாட்டத்தை Iran உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் எந்தவொரு சிறிய அச்சுறுத்தலுக்கும் ஈரானின் புரட்சிகர பாதுகாப்பு படை தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் Donald trump அமைதியை நோக்கி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க முயற்சிக்கும் நேரத்தில் உக்ரைனில் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகால போரை ரஷ்யா ஆபத்தான மற்றும் விவரிக்க முடியாத வகையில் தீவிரப்படுத்தியுள்ளது என அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தின் போது நேற்றைய தினம் அமெரிக்கா தனது சமீபத்திய எச்சரிக்கையை வெளியிட்டது. ரஷ்யாவின் நடவடிக்கை போரை விரிவுபடுத்தி தீவிரப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது என்று ஐநாவுக்கான அமெரிக்க துணை தூதர் டாமி புரோஷ் கவுன்சிலிடம் தெரிவித்தார். கடந்த வாரம் ரஷ்யா அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லும் திறன் கொண்டு ஒரேஷ்னிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தியது குறித்து அமெரிக்கா குறிப்பாக எச்சரிக்கை விடுத்தது. இதன் விளைவாக உக்ரைனில் அதிர்ச்சியூட்டும் எச்சரிக்கையிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. உலகம் முழுவதும் அமைதிக்கான ஜனாதிபதி ட்ரம்பின் ஒப்பற்ற அர்ப்பணிப்பு காரணமாக மிகப்பெரிய ஆற்றல் கொண்டு ஒரு தருணத்தில் இருதரப்பினரும் பதற்றத்தை தணிப்பதற்கான வழிகளை தேட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் செவ்வாய்க்கிழமை காலை சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்யா உக்ரைனின் வடகிழக்கு நகரமான கார்கிவ் மீது ஒரு புதிய சுற்று தாக்குதலை தொடங்கியது. குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் குறைந்தது ஆறு பேர் காயமடைந்தனர். தலைநகர் கீவ்விலும் ஏவுகணை தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. ஆனால் அவற்றின் தாக்கத்தை உடனடியாக மதிப்பிட முடியவில்லை. கடந்த வியாழக்கிழமை ரஷ்யா நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் ஒரேஷ்னிக் ஏவுகணை உட்பட டஜன் கணக்கான ஏவுகணைகள் மூலம் நாட்டின் மீது குண்டுவீச்சு நடத்தியதை அடுத்து உக்ரைன் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தது. அந்த தாக்குதல் ரஷ்யா ஒரு போர் சூழ்நிலையில் சக்தி வாய்ந்து ஒரேஷ்னிக் ஏவுகணையை ஏவியது இரண்டாவது முறையாகும். மேலும் அதன் பயன்பாடு கியேவின் நேட்டோ நட்பு நாடுகளுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையாக பரவலாக விளக்கப்பட்டது. நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் புரோஸ் ரஷ்யாவிற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பு உக்ரைனின் மோதலை முடிவுக்கு கொண்டுவர கோரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததை நினைவூட்டியுள்ளார்.
மியன்மாரில் ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு எதிராக இன அழிப்பு செய்யப்படுவதாக தொடரப்பட்ட வழக்கில் அந்த நாட்டு அரசுக்கு எதிராக நெதர்லாந்தின் தீஹக் நகரில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கியது. இதுகுறித்து நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளதாவது, ரோஹிங்கியாக்கள் இன அழிப்பு செய்யப்படுவதாக காம்பியா சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடரப்பட்ட வழக்கின் விசாரணை நேற்றைய தினம் தொடங்கியுள்ளது. ரோஹிங்கியா மக்களுக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினேழில் மியன்மார் ராணுவம் நடத்திய தாக்குதலை இன அழிப்பாக அறிவிக்க வேண்டும் என்று அந்த வழக்கில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை மியன்மார் தரப்பு மறுத்து வருகின்றது. அது பயங்கரவாதிகளுக்கு எதிரான சட்டப்பூர்வமான நடவடிக்கை என்று மியன்மார் அரசு வாதிடுகின்றது. இந்த வழக்கில் ஐநாவின் முன்னாள் செயலர் பான் கி மூன் தலைமையிலான சர்வதேச ஆலோசனைக் குழு இரண்டாயிரத்தி பதினேழில் வெளியிட்ட அறிக்கை முக்கிய ஆதாரமாக கருதப்படுகின்றது. அந்த அறிக்கையில் மியான்மர் ராணுவம் ரோஹிங்கியா மக்களுக்கு எதிரான இன அழிப்பு நோக்கத்துடன் செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அந்த நடவடிக்கையின் போது சுமார் ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரோஹிங்கியா மக்கள் மியன்மாரிலிருந்து தப்பி வங்கதேசத்திற்கு அகதிகளாக சென்றனர். அவர்கள் மீதான தாக்குதலில் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டதாக ஐநா மதிப்பீடு தெரிவிக்கின்றது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சர்வதேச நீதிமன்றம் ரோஹிங்கியா மக்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கவும் ஆதாரங்களை பாதுகாக்கவும் உத்தரவிடப்பட்டது. இந்த விசாரணை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மிக முக்கியமான வழக்குகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இதன் இறுதி தீர்ப்பிற்கு பல ஆண்டுகள் ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சந்திர கிரகண நிகழ்வு மார்ச் மாதம் நிகழவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த கிரகணத்தின் போது சந்திரன் எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் இரத்த சிவப்பு நிறத்தில் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ள அதே நேரம் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவதால் ஏற்படும் ஒரு வான் நிகழ்வே சந்திர கிரகணம். அப்போது சூரிய ஒளி சந்திரனை அடைவதை பூமி தடுக்கின்றது. இதனால் நிலவு மங்கலாக தோன்றும் அல்லது சிவப்பு நிறத்தில் தெரியும். காரணம், பூமியின் வளிமண்டலத்தின் வழியாக சூரிய ஒளி பயணிக்கும் போது நீல நிற ஒளி சிதறடிக்கின்றது. ஆனால் சிவப்பு நிற ஒளி வளைந்து சந்திரனை அடைகின்றது. இதனால் நிலவு சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதையே உலகம் முழுவதும் ரெட் மூன் என சிறப்பாக அழைக்கின்றனர். தற்போதைய வானியல் தரவுகளின்படி மார்ச் நிகழ்வில் இந்த முழுமை நிலை சுமார் ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் மற்றும் பத்தொன்பது வினாடிகள் நீடிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வளிமண்டல நிலைமைகளை பொறுத்து நிலவு சிவப்பு நிறத்தில் தோன்றும் அந்த நிலை சுமார் ஒரு மணித்தியாலம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிப்பது போன்று உணர்வை தரக்கூடும் என சில அறிக்கைகள் தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்க நாடான அர்ஜென்டினாவின் படகோனிய மாகாணத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான மரங்கள் எரிந்து சாம்பலாகின. அந்த நாட்டில் உள்ள படகோனிய மாகாணம் உலகின் பழமையான மரங்கள் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் மாகாணமாகும். கடந்த வாரம் சுபட் மாகாணத்தில் உள்ள எபிஜேன் அருகே ஏற்பட்ட காட்டுத்தீ படகோனியா வரை பரவியுள்ளது. இதில் முப்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான மரங்கள் எரிந்து சாம்பலாகின. தீயணைக்க அஞ்சூறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள், தன்னார்வலர்கள், பதினைந்து விமானங்கள் மற்றும் ராணுவ உதவியுடன் போராடி வருகின்றனர். இந்த தீ விபத்தில் மூவாயிரம் சுற்றுலா பயணியர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பத்து வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன.
இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.